குடியாத்தம் ஆர்எஸ் சாலையில் உள்ள பிரம்மாஸ் பள்ளியில் பொங்கல் விழா, தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஆர்எஸ் சாலையில் உள்ள பிரம்மாஸ் பள்ளியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள், பேச்சு போட்டிகள், கவிதை போட்டி, பாட்டு போட்டி, இசை நாற்காலி உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைவர் கல்வியாளர் செந்தில் மற்றும் பள்ளியின் தாளாளர் ஹேமா செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இதில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர். குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.
I may in the forest of knowledge. And that's your life. Introduction to you. Wisdom, music, art and learning. I love world.